செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கள்ளச்சாராயம் அருந்திய மேலும் இருவர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மழுவங்கரணை பகுதியில் தேவன் என்பவர் கள்ளச்சாராயம் காய்ச்சி அதனை தனது மரக்கடையில் வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கு கொடுத்து வந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த மதுராந்தகம் மதுவிலக்கு போலீசார் திடீர் ஆய்வை மேற்கொண்டனர். அப்போது இருநூறு லிட்டர் கள்ளச்சாராய ஊறல் மற்றும் பத்து லிட்டர் கள்ளச்சாராயம் கண்டறியப்பட்டு அழிக்கப்பட்டது. பின்னர் அந்த கள்ளச்சாராயத்தை அருந்திய மூன்று பேர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் தேவனுடைய கள்ளச்சாராயத்தை அருந்திய மேலும் இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கள்ளச்சாராயத்தை அருந்திய ஐந்து பேரும் தற்போது நலமுடன் உள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சேலத்தில் மனைவியின் மீதான கோபத்தில் சாலையின் நடுவே அமர்ந்து அட்ராசிட்டியில் ஈடுபட்ட போதை ஆசாமியால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். சேலம் குகை பகுதியில் சென்று கொண்டிருந்த அந்த ஆசாமி திடீரென சாலையின் நடுவே அமர்ந்து தலையில் அடித்து கொண்டும் யாரையோ திட்டி தீர்த்தார். பின்னர் அந்த வழியாக வந்த வாகனங்களுக்கு வழிவிட முடியாது என கூறி அட்ராசிட்டியில் ஈடுபட்ட அவர் தானே எழுந்து தள்ளாடியபடியே சாலையில் நடக்கத் தொடங்கினார். தனக்கு தானே பேசிக்கொண்டும் வாகன ஓட்டிகளை தகாத வார்த்தைகளால் திட்டிக் கொண்டும் தள்ளாடி நடந்து சென்ற அந்த நபரால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் அவரை கடந்து சென்றனர். தஞ்சாவூர் வடக்கு பாமக மாவட்ட செயலாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்த புகாரில் பந்தநல்லூர் காவல் ஆய்வாளர் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டார். தஞ்சாவூர் மாவட்டம் மேல மருத்துவக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஸ்டாலின். தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளரான இவர் ஆடுதுறை பேரூராட்சி தலைவருமான நிலையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக சார்பில் வேட்பாளராகவும் களமிறக்கப்பட்டார். இந்நிலையில் பந்தநல்லூர் அருகே உள்ள மரத்துறை கிராமத்தைச் சேர்ந்த பாமக நிர்வாகி ஒருவரை எந்தவொரு முன்னறிவிப்புமின்றி பந்தநல்லூர் காவல் ஆய்வாளர் முத்து கிருஷ்ணராஜா கைது செய்து சிறையில் அடைத்ததாக குற்றம் சுமத்தப்பட்டது. இது குறித்து கேட்ட ஸ்டாலினை காவல் ஆய்வாளர் கொலை மிரட்டல் விடுத்து தகாத வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பாக தஞ்சை மாவட்ட எஸ்பியிடம் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் பந்தநல்லூர் காவல் ஆய்வாளர் முத்து கிருஷ்ணராஜா ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்.
எடுத்த உடனே எடுத்த உடனே என்ன சொல்கிறாரு, உன் மேலே வழக்கு போட்டுக்கிறேன், உன்னை ரிமாண்ட் பண்ண போகிறான், நீ எங்கே இருக்கிற கேட்குறாரு. நீ வந்து ஏன் ஸ்டேஷனில் ஹெச்எஸ் இருந்துக்கிட்டு எங்களையே மிரட்டுறியா? இன்றைக்கி நீ அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளிடுறான். நான் நினச்சேன்னா எது வேணாலும் பண்ணுவேன். இன்றைக்கி உன் வீட்டில் வந்து உன் பொண்டாட்டி முன்னாடி உன்னை அடித்து இழுத்துட்டு வந்து துப்பாக்கியால் சுட்டு உன்னை காலி பண்ணுவேன். உடனடியாக அந்த காவல் நிலைய ஆய்வாளரை பணியிட நீக்கம் செய்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.